சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்திலே வேத வசனம் சொல்லுகிறது, ஒரு நதியுண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். இந்த நதி என்ன நதி? நீங்கள் தான் அந்த நதி. நீங்கள் தான் அந்த நதி. எல்லாரும் சொல்லுங்கள், நான் தான் அந்த நதி. தேவன் என் நடுவில் இருக்கிறார். நம்புகிறீர்களா? எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், தேவனே என் நடுவில் இருக்கிறீர், இருக்கிறீர். அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுகிறார். ஆகவேதான் பரிசுத்தமாய் வாழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் வேதத்தை வாசிக்கிறோம். வேதத்தை வாசிக்கும் பொழுது நமக்குள்ளிருக்கும் தவறான எண்ணங்கள், தவறான உறவுகள், தவறான போராட்டங்கள் எல்லாம் நமக்கு வெளிப்படுகிறது. உடனே மனம் திரும்புகிறோம். ஆண்டவரே என்னை மாற்றும், என்னை மாற்றும், என்னை மாற்றும் என்று ஜெபிக்கிறோம். அந்த நேரத்தில் தான் பரிசுத்த ஆவியானவர் ஜெபம் பண்ணும் பொழுது இறங்கி வருகிறார். இறங்கி வந்து நம்மை நிரப்புகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். அவருடைய பிள்ளையாக மாறுகிறோம். பரலோகத்திலே அந்த நாளுக்கான சந்தோஷம் போய் சேருகிறது. அதே சந்தோஷத்தினால் அந்த நாளுக்கென்று ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், சந்தோஷமடைந்து ஆசீர்வதிக்கிறார். அந்த சந்தோஷம்தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு வருகிறது, சந்தோஷத்தோடு வாழ செய்கிறது. ஆகவே அவரை பற்றி கொள்வோம், பரிசுத்தமாய் வாழும்படியாக இணைந்து கொள்வோம். பரலோக சந்தோஷத்தினால் நிரம்பி இருப்போம். பரலோகமும் சந்தோஷப்படும். ஒரு துக்கமும் உங்களை தொடுவதில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதற்கு தான் ஆண்டவர் நமக்கு தமது ஆவியை கொடுத்திருக்கிறார். ஒரு நதி போல பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்குகிறார். இன்று உங்களை நிரப்ப போகிறார். யோவான் ஏழு முப்பத்தி எட்டை வாசித்து பாருங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், நம்மை ஜீவ தண்ணீர் உள்ள நதியாக அவர் வைக்கிறார். உங்களுக்குள் ஜீவன் பாய்ந்து கொண்டே இருக்கும்படியாக செய்வார். ஏனென்றால் நீங்க தான் பரலோகத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால அவர் ஜீவனை அனுப்பிக்கிட்டே இருப்பார். எப்பொழுதும் அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்கி கொண்டே இருக்கும். இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதி என்பது என்ன? இயேசுவின் சீஷர்கள் ரெண்டு பேர் இயேசு சாமிகிட்ட ஒரு நாள் வந்தாங்க. மத்தேயு இருபது இருபத்தி இரண்டை வாசித்து பாருங்க. அதுக்கு முன்னால இருக்கிற பாகம். ரெண்டு பேரும் வந்து என்ன கேட்டாங்க? இயேசுவே, அது அவங்க அம்மாவை சிபாசுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன கேட்டாங்க? ஆண்டவரே, நீர் மகிமையில வரும்போது உமக்கு பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு மகனுக்கு சிங்காசனம் இருக்கணும், லெஃப்ட் சைடில் இன்னொரு மகனுக்கு சிங்காசனம் இருக்கணும். இதான் ஒரு தாயுடைய ஜெபம், அந்த சீஷர்களுடைய தாயுடைய ஜெபம். இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் கூடுமா? நான் குடிக்கும் பாத்திரத்தை நீங்க குடிச்சாதான் என்னுடைய பக்கத்திலே சிங்காசனத்தில் நீங்க உட்கார முடியும். நான் குடிக்கும் பாத்திரம். இயேசு குடித்த பாத்திரம் என்ன? மரண பாத்திரம். மரண பாத்திரம். அவர் சொல்லுகிறார், நான் குடிக்கிற பாத்திரத்தை குடிச்சிங்கன்னா நீங்கள் என்னை போல சிங்காசனத்திலே உட்கார முடியும், ஜீவன் பெற முடியும், ஜீவாதி தேவனாக இருக்க முடியும், என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவராக இருக்க முடியும். இந்த உலகத்திலும் இருப்பீர்கள், மறு உலகத்திலும் இருப்பீர்கள் என்று சொன்னார். இயேசுவின் மரண பாத்திரம் எப்படி இருந்தது? தன்னுடைய பிதாவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து, ஜீவனுள்ள அவர் மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். எதற்காக? ஒவ்வொரு மனுஷனுக்காக, ஒவ்வொரு மனுஷிக்காக, மரணத்தை ருசி பார்ப்பதற்காக. ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனும் மனுஷியும் பாவத்திலே இருந்தார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த பாவத்திலிருந்து அவர்களை விடுவிக்கும்படியாக இயேசு மரணத்தின் வழியாக கடந்து சென்றார். மரணத்திலே செத்து போவதற்காக அல்ல, மரணத்தை வென்று மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவதற்காக அவர் அந்த மரணத்தின் வழியாக கடந்து சென்றார். இன்றும் கூட ஜீவ நதியாக நம்மை வைப்பதற்கு ஆண்டவர் அநேக முறை மரண பாத்திரத்தை நமக்கு கொடுக்கிறார். மரண பாத்திரத்தை கொடுக்கிறார். பவுல் சொல்லுகிறார் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்திலே, அந்தபடி நான் பலவீனனாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாக இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இந்த பலவீனம், நிந்தை, நெருக்கம், துன்பம், இடுக்கண்லாம் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பொழுது நான் பலன் கொள்ளுகிறேன், நான் ஜீவன் கொள்ளுகிறேன், நான் உயிரோடு எழும்புகிறேன். அநேக முறை நாம் சொல்லுகிறோம், இயேசுவிடம் வந்துவிட்டேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? ஆனால் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு மரண பாதையில் அநேக முறை கர்த்தர் நம்மை நடத்துகிறார். அதன் மூலம்தான் நம்முடைய மனுஷிகமெல்லாம் தரையிலே விழுகிறது, பெருமை விழுகிறது, அகம்பாவம் விழுகிறது, கோபம் விழுகிறது, எரிச்சல் விழுகிறது. இயேசுவை போல மாறிவிடுகிறோம். என் தந்தை எப்பொழுதும் சொல்வார்கள், பெரிய ஸ்டீல் டியூப்ஸை ஒரு கம்பெனியில் செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். பேங்க் இன்ஸ்பெக்ஷனுக்கு போவாங்க எங்கள் அப்பா பேங்க் மேனேஜராக இருக்கும்போது. அந்த டியூபெல்லாம் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பெரிய டியூப்ஸ் செய்வாங்க, வெளியே வரும். வந்த பிறகு ஒரு பெரிய அமில தொட்டியில் அதை போட்டுருவாங்க.
அப்பா சொன்னாங்களா, இது பார்த்தாலே அழகா இருக்கு, இது ஏன் கழுவணும், எதுக்காக அமில தொட்டியில போடுறீங்க? அப்பதான் அவங்க சொன்னாங்க, இந்த ஸ்டீல் டியூப்லையும் நீங்க ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிறைய மெட்டல் ஸ்கேல்ஸ் இருக்கும், மேலே மெட்டல் ஸ்கேல்ஸ் இருக்கும், அதெல்லாம் போகணும். அப்பதான் இது பர்ஃபெக்டாக இருக்கும், அப்பதான் இது சரியாக இருக்கும். அதுக்கு தான் அந்த அமில தொட்டியில் போடுறோம். கொஞ்ச நாள் போட்ட பிறகு வெளியே எடுக்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே போல தான் அநேக முறை ஆண்டவர் நம்மை அமில தொட்டியில் போடுறார். இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு என்ன கஷ்டம் வருதோ நமக்கும் வருது, நமக்கும் பலவீனம் வருது. பவுல் எழுதுனது போல நிந்தை வருது, நெருக்கம் வருது, துன்பம் வருது, இடுக்கண் இருக்கு. ஆனாலும் அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஜீவன் வருகிறது, இந்த அமிலமாகிய ஜீவன் வருகிறது. மற்றவர்களுக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. அவருடைய ஜீவன் வருகிறது. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், மரித்தாலும் பிழைப்பான், மரியாமலும் இருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக கஷ்டங்கள் நமக்கு வரும் பொழுது நமக்கு தெரியும், ஜீவ தண்ணீர் வரப்போகிறது. இப்பொழுது நான் ஜீவனோடு இருக்கும்படியாக கர்த்தர் என்னை உயிர்ப்பிப்பார் என்று நாம் இயேசுவை போல ஆண்டவரே உம் சித்தமாகட்டும், உம் சித்தமாகட்டும், உம் சித்தமாகட்டும் என்று நாம் சொல்லுகிறோம். எனக்கே ஆண்டவர் பல முறையும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார், இதெல்லாம் நடக்க போகிறது என்று. சொன்ன உடனே பிரச்சனை வரும், சொன்ன உடனே பாடு வரும், சொன்ன உடனே துரோகம் வரும், சொன்ன உடனே தவறான குற்றச்சாட்டு வரும், கேவலமான பேச்சு வரும். நான் சொல்லுவேன், ஆண்டவரே இதெல்லாம் சொன்னீர், இதெல்லாம் செய்ய போகிறேன், மகிமையானதை செய்ய போகிறேன்னு சொன்னீர், நான் எல்லாத்தையும் அனௌன்ஸ் வேற பண்ணிட்டேன். ஆனால் இப்போ பாரு எப்படி சூழ்நிலை இருக்குது, ஒண்ணுமே நடக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. என் மனைவி ஒரு நாள் சொன்னார்கள், நீங்க ஜபத்துல ஒவ்வொரு நாளும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இனி அப்படி சொல்லாதீங்க, இனி சொல்லுங்க, கர்த்தாவே உம் சித்தமாகட்டும், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, நீர் எதையும் செய்ய வல்லவர் என்று அறிந்திருக்கிறேன், நீர் சொன்னால் சொன்னதுதான் என்று ஸ்தோத்திரம் பண்ணுங்க என்று சொன்னார். அருமையான அறிவுரை. அதற்கு தான் விசுவாசம் உள்ள மனைவி நமக்கு வேணும். மனைவியை கனம் பண்ணணும். மனைவி பலவீனமா இருக்கும்போது விசுவாசம் உள்ள கணவர் வேணும். ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தாங்க வேண்டும். அந்த கிருபையை கர்த்தர் கொடுப்பார்.
அன்றிலிருந்து நான் ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தேன். என்ன ஆச்சரியம்! இன்று கட்டி வைத்திருந்த எல்லா கட்டுகளும் எல்லா தடைகளையும் ஆண்டவர் நீக்கி போட்டிருக்கிறார். அத்தனையிலும் திறந்த வாசலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மகிமையான கிரியைகளை இனி ஆண்டவர் செய்வதை நாம் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலும் காருண்யாவிலும் சீஷாவிலும் காணப்போகிறோம். உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் காணப்போகிறீர்கள். இன்று அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கின் படி, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். என்னென்ன இருதயத்தில் வேண்டிக் கொள்கிறீர்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். இப்பொழுது அருள் செய்வார். இப்பொழுது பேரின்ப நதி உங்கள் மீது இறங்குகிறது. உங்களையே பேரின்ப நதியாக ஆண்டவர் மாற்றுகிறார். கவலைப்படாதிருங்கள். இப்பொழுதும் கண்களை மூடி, ஆண்டவரே என்னை ஒரு நதியாக மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவீர்களா? Thank you wonderful Jesus. Thank you Jesus. Mahalakshmi, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இப்பொழுது இறங்குகிறது. கர்த்தர் தமது கிரீடத்தை உங்கள் மீது வைக்கிறார். பட்ட பாடுகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இப்பொழுது நீக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. சருமத்திலே நோயோடு பலர் வந்திருப்பதை பார்க்கிறேன். இயேசு உங்களை தொட்டு இப்பொழுது சுகமாக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. வேலை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது மழையை போல இறங்குகிறது. கர்த்தர் நிச்சயமாகவே நாளைக்கே உங்களுக்கு வேலை கொண்டு வரும்படியாக அவருடைய வல்லமையை உங்களுக்குள்ள அனுப்புகிறார். உங்களை தேடி வரும்படியாக செய்கிறார். Thank you Lord, thank you Lord, thank you Lord. படிக்காத பிள்ளைகள் நிமித்தம் தவித்து போய் வந்திருக்கும் பெற்றோருடைய அங்கலாய்ப்பை இயேசு பார்க்கிறார். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளை மீதும் இறங்குகிறது. உங்கள் பிள்ளைகள் மீது கரைகளை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அவர்கள் பெயர்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய கரம் உங்கள் பிள்ளைகள் மீது இறங்குவதை நான் பார்க்கிறேன். அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறார். Thank you Jesus, thank you Jesus. எல்லா நோய்களும் இப்பொழுது மறைகிறது. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா நோய்களும் மறைகிறது. உங்கள் மார்பிலே கை வைத்துக் கொள்ளுங்கள். வாய் பேச முடியாத ஒருவரை இயேசு இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறார். உங்கள் வாயை திறக்கிறார். Antony, God is healing you right now. Be healed in Jesus' name by the power of the Holy Spirit. You will speak on high platforms by the power of God, by the power of God, by the power of God. மார்பிலே கை வைத்துக்கொண்டு, ஆண்டவரே என்னை ஒரு நதியாக இன்று மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் போகும் இடமெல்லாம் சகல ஜீவ ராசியும் பிழைக்கும் என்று வேதம் கூறுகிறது. அந்த நதி போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம் எல்லா ஜீவ ராசியும் பிழைத்துக் கொள்ளும். அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் ஜீவனை கொடுக்கும் தேவனுடைய நதியாக மாறுகிறீர்கள். அதற்கு உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இருளின் நாட்கள் மறைகிறது.
இருளின் நாட்கள் மறைகிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. Right now the Holy Spirit is coming in a supernatural way. பரிசுத்த ஆவியானவர் மழையை போல ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறார். வாய் திறந்து சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை நதியாக மாற்றுவதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய நதியாக என்னை மாற்றுவதற்காக நன்றி, நன்றி. ஜீவ நதி, என்னதான் மரணம் இந்த உலகத்தில் கொண்டு வந்தாலும் நான் ஜீவ நதியாக பிழைத்துக் கொள்வேன், ரெண்டு மடங்கு உயர்வேன். அதற்காக ஸ்தோத்திரம். என்னை உமது ஆவியினால் நிரப்பும், ஆவியினால் நிரப்பும் என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவ நதி உங்களுக்குள் இறங்குகிறது. சமாதான நதி இறங்குகிறது. என்னதான் பிசாசு இருளை கொண்டு வந்தாலும், பொல்லாத ஜனங்கள் உங்கள் மீது தலை தலையிலே கால் வைத்தாலும், கர்த்தர் உங்களை அவர்களுக்கு மேலாக உயர்த்தத்தக்கதான சமாதான நதியை உங்களுக்கு அனுப்புகிறார். Thank you Jesus, thank you Jesus. பேரின்ப நதியை அனுப்புகிறார். பிள்ளைகள் ஞானவான்களாக இருக்கும் பேரின்ப நதியை அனுப்புகிறார். நீங்கள் இருதயத்திலே விரும்பும் அனைத்தையும் கொடுத்து உங்களை பேரின்ப நதியினால் நிரப்புகிறார். இப்பொழுது இந்த ஆசீர்வாதம் இறங்குகிறது, சுகம் இறங்குகிறது, பணம் வருகிறது, வேலை வருகிறது, வீடு வருகிறது, கனம் வருகிறது, ப்ரமோஷன் வருகிறது, குடும்பத்திலே சமாதானம் வருகிறது, கணவன் மனைவி இருதயம் ஒன்றாக இணைகிறது, பிள்ளைகள் பெற்றோர்களுடைய இருதயம் ஒன்றாக இணைகிறது. எல்லா பக்கத்திலும் தேவ சமாதானம். அவள் விரும்புகிறது எல்லாம் இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும் ஏசப்பா. அற்புதங்களை பெற்றுக் கொள்ளட்டும் ஏசப்பா. இவர்கள் பேரின்ப நதியாக இருக்கட்டும் ஏசப்பா. எல்லாம் பேரின்பமாக இருக்கட்டும் ஏசப்பா. அவள் துக்க நாட்கள் இன்றோடு முடிவடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆனந்த மகிழ்ச்சி சகலத்தையும் அனுபவிக்கும் ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குகிறது. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இதை செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம். எல்லாரையும் மகிழ பண்ணும் சுவாமி. இன்று எல்லா சங்கிலிகளையும் உடைத்து போட்டு அவர்களுக்கு உரிய தரிசனமெல்லாம் நிறைவேறும்படியாக வாசல் திறந்திருக்கிறதற்காக நன்றி. என்னை சந்தோஷப்படுத்தும் நதியாக வைப்பதற்காக நன்றி. சந்தோஷமான நதியாக வைப்பதற்காக நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.